கோவை ஒப்பணக்கார வீதி பகுதியில் உள்ள தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தின் முப்பதாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு பல்வேறு ஆடைகளுக்கு தள்ளுபடி அறிவித்த நிறுவனம். மகிழ்ச்சியில் திளைத்த வாடிக்கையாளர்கள். கோவை ஒப்பணக்கார வீதியில் அமைந்துள்ள தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தின் முப்பதாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி கோலாகலமாக இன்று கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பரஞ்சோதி மற்றும் நிர்வாகிகள் சந்திரன், கண்ணபிரான், செந்தில், கீதா செல்வகுமார் மற்றும் சண்முகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுடன் இந்த நாளை கொண்டாடினர். மேலும் இன்று துவக்க விழா சலுகையாக சில்வர் ஸ்டார் சில்க் சாரீஸ் ரூபாய் முன்னூற்றி ஐம்பதிற்கும், பிராண்டட் பாக்ஸ் சாரீஸ் ரூபாய் இருநூற்றி ஐம்பதிற்கும், லெஹங்கா சாரீஸ் ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்திற்கும் கொள்முதல் விலையை விட குறைவாக ஒரு நாள் விற்பனை நடைபெற்றது. தீபாவளி, நவராத்திரி பண்டிகைக்கான புத்தம் புதிய ரகங்கள் இந்தியாவின் அனைத்து நகரங்களிலிருந்தும் முன்னதாகவே வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும், இது வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சியை அளிப்பதுடன் அனைவரும் விரும்பி துணிகளை வாங்கி செல்வதாக தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தின் பொது மேலாளர் நந்தகுமார் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் துவக்க விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு ஃப்ராக் ஸ்டூடியோ, பெண் குழந்தைகளுக்கான விழாக்கால பிரிவும், அழகிய சில்க் விழாக்கால சாரி பிரிவும், டிரேப்பிங் வகுப்பு, விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்துள்ளதாக மேலாளர் பாலமுருகன் தெரிவித்தார்.